அனைவருக்கும் வணக்கம். கவி வரிகள் கவிஞர் மாணிக்கம், கவிநிலவு யூடியூப் சேனல். இன்றைய தலைப்பு அவலை பெண்கள். காதலெனும் நோயுற்றி கரை சேரா கப்பலென வாழ்வுதனை தொலைத்துவிட்டு கவலை உற்றி கண்கலங்கி வாழ்கின்ற பெண்கள் எத்தனையோ. பகட்டென வாழ்வளிப்பான் உயிர் மூச்சாய் அவன் இருப்பான், முடிவுறா பயணமென இன்பங்களை தந்திடுவான் என ஏமாந்த பெண்கள் எத்தனையோ. துன்பங்கள் தொடர்கதையாய் இன்பங்கள் மறைபொருளாய் முடிவுறா பயணமென ஏமாந்த பெண்கள் எத்தனையோ. தாய் சொல் கேளாமல் தந்தை சொல் மதிக்காமல் காதலனின் கன்னி பேச்சுதனில் மயங்கி சொற்ப நாட்களில் வாழ்விழந்த பெண்கள் எத்தனையோ. படிப்புற்ற பெண்களுமே காதல் மோகமென போதையிலே வாழ்வுதனை இழந்து வாழ வெட்டியான பெண்கள் எத்தனையோ. கண்களும் கலங்குதையா கடல் நீராய் மாறுதையா. சொர்க்கமென வாழ்ந்திடவே சொற்ப நாட்களில் வாழ்விழந்த பெண்கள் எத்தனையோ. ஆசை கொண்ட பேச்சினிலே அடிமையென வீழ்ந்திடவா வாழ்வுதனை தொலைத்தீர்கள். வீரங்கொண்ட பெண் அவளே. சீற்றம் கொண்ட நெருப்பாக மாற்றங்கள் கண்டிடவே மறுமணம் செய்திடுவாய். பெண்ணென்றால் போதை என நினைப்போரை கூனி குறுகிட செய்திடுவாய். யுகம் கடந்து புதுமை பெண்ணாய். நன்றி, வணக்கம். கவி வரிகள் கவிஞர் மாணிக்கம் புல்லாவளி. குரல் வடிவம் முத்துசெல்வி, பெத்தனாச்சி அம்மன் நகர்.